ஒன்றிய பாஜக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி, அமித்ஷா கும்பல், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நான் ரொம்ப வேதனைப்படுறேன். காரணம், அது ஒரு கார்ப்பரேட் கும்பல் தான். அது இந்த நாட்டை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அடகு வைப்பதற்காக அவர்கள் இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, சாதாரண தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உயர்வுக்காக அவர்கள் எந்த திட்டங்களையும் இதுவரை செயல்படுத்தவில்லை. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லோரையும் சமப்படுத்த வேண்டும், எல்லோரும் ஓர் நிலையில் இருக்க வேண்டும், எல்லோரையும் உயர்த்த வேண்டும் என்று அரசியல் சட்டத்தை அமைத்து கொடுத்த அண்ணல் அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கட்சி பாஜக என்பது இன்று வெளியே வந்துவிட்டது. அமித்ஷா அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய உள்ளுணர்வை, அவர் ஒரு RSS காரர், இந்து மத வெறியர், மதச்சார்பற்றத்துக்கு எதிரானவர் என்பதை அவருடைய பேச்சிலேயே இன்று வெளிக்காட்டி விட்டார். அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்று அம்பேத்கரை அவர் இழிவுபடுத்தி பேசியதற்கு தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் நகரங்களிலும் சிறு சிறு பகுதிகளிலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்தியா முழுவதும் ஒரு எதிர்ப்பை இன்று பாரதிய ஜனதா தாக்கு பிடிக்க முடியாமல், பாராளுமன்றத்தை நடத்த முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத பாஜகவை, அந்த அமித்ஷாவை கண்டித்து இன்னைக்கு பல்லாவரத்துல ஒரே நாளில் நேற்று மாலை சொல்லப்பட்ட அந்த செய்திக்கு கிட்டத்தட்ட 3000 4000 மக்கள் இன்று ஒரு இடத்திலே இந்த நேரத்தில் காலையில் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பாரதிய ஜனதாவுக்கு அந்த சர்வாதிகாரத்துக்கு எதிரான ஒரு போக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட எவ்வளவு இருக்குங்கிறத இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த அருமையான ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி இ. கருணாநிதி அவர்களுக்கும், இதை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த நம் ஜோசப் அண்ணாதுரை அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுச்சி கடைசி வரை ஓயாது. அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்டால் கூட அது ஒரு வரியிலே முடிந்துவிடும். ஆனால் அம்பேத்கரை எதிர்த்து பேசிய இந்த பேச்சுக்கு அவர்கள் விரைவில் வருகின்ற தேர்தல்களில் எல்லாம் மக்களிடம் மரண அடி வாங்குவார்கள் என்பது உறுதியாகி.
இப்போ ஒரே நாள் அந்த எழுச்சி தூண்டுதலாக தான் இது போல ஒரு பிரச்சனையை கிளப்புனாரா?
அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த இதை அவங்களால அமுல்படுத்த முடியல. அதனால வேற ஏதாவது திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு அம்பேத்கரை பற்றி பேசி இன்னைக்கு இந்த நாடு முழுவதும் ஒரு எதிர்ப்பை உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்று, பாராளுமன்றம் தொடங்குனதுலேருந்தே அதானி வந்து அமெரிக்கா நீதிமன்றத்தால் இன்னைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அந்த விஷயத்தை பேசுங்கன்னு பாராளுமன்றத்தில் இதுவரை குரல் கொடுத்ததற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால அதை திசை திருப்புவதற்காக இன்னைக்கு அம்பேத்கரை பற்றி பேசி இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் இந்த நாட்டினுடைய கவனத்தை திசை திருப்பினார். ஆனால் திசை திருப்புவது எது ஒரு வகைக்கு நன்றதாக போய்விட்டது. என்ன காரணம்னா, அம்பேத்கரை பற்றி கொஞ்ச நஞ்சம் தெரியாதவங்களுக்கு கூட அம்பேத்கரை பற்றி முழுமையாக சொல்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டது. அதனால அம்பேத்கர் எப்படிப்பட்ட தலைவர், அவர் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி உருவாக்கினார், அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியெல்லாம் மக்களிடம் பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமித்ஷா ஏற்படுத்தி கொடுத்திருக்கார்.
தமிழக எதிர்ப்பு ஜெயக்குமார் சொன்னார்.
அவருக்கு அதை சொல்றதுக்கு துணிச்சல் இல்லை. காரணம், இன்னைக்கு எதிர்த்து சட்டமன்றத்தில் டங்ஷனுக்காக அவ்வளோ கோவப்பட்டார். பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பேசும்போது அவ்வளோ ஆத்திரம், மைக்கே ரெண்டா உடையிற மாதிரி முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam, KP Munusamy, Valarmathi அம்மா அவங்கெல்லாம் உலகத்தில் இருக்க சர்வாதிகாரிகளை பூரா லிஸ்ட்டை போட்டு இந்த சர்வாதிகாரியம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு அப்படியே ரத்தம் கொதிக்கிற மாதிரி பேசினாங்க. அந்த கொதிப்பு இந்த அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பேசினதுக்கு அதிமுக இல்லை. காரணம் என்னன்னா, எப்படியாவது நம்ம பாஜக கூட கூட்டணி சேர்ந்துட மாட்டோமா? ஏன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் சொன்னார், நீங்கள் விரும்புகின்ற ஒரு கூட்டணி விரைவில் உருவாகும். அது என்ன நீங்கள் விரும்புகின்ற மக்கள், இது அதிமுக காரங்கெல்லாம் விரும்புறது ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி நடந்து வச்சா தான் ஏதாவது 1-2 தொகுதியிலேயாவது டிபாசிட் வாங்க முடியும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அதனால அவங்க நேரடியாக மத்திய அரசு எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு திராணி இல்லை.
ஜெயக்குமார் சொல்றதெல்லாம் இவர் ஆமோதிப்பாரா?
நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய கட்சியோட கொள்கை தலைவரை அம்பேத்கர் வச்சிருக்காங்க. இப்போ வந்து ட்விட்டர்ல மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு போராட்டம். அது.
அவங்க இனிமேல் ட்விட்டர்ல தான் ஆட்சி நடத்த முடியும், கட்சியவே அப்படித்தான் நடத்த முடியும். காரணம், ஒரு இயக்கம் இது மாதிரி ஒரு இயக்கத்தை, ஒரு போராட்டத்தை, ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவங்களால இப்ப எல்லாம் ஏற்பாடு பண்ண முடியாது. மாதிரி ஏதாவது ட்விட்டர்ல ஒரு அறிக்கை கொடுத்து நானும் மத்திய அரசை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு நாடகம் தான் அவரால் போட முடியும். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அது பிஜேபியினுடைய இன்னொரு அணி தான் அது. அதனால் அது வந்து திமுகவை எதிர்ப்பதற்காக பிஜேபியால் உருவாக்கப்பட்ட ஒரு அணி தான் அந்த புதிய கட்சி.